அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். இது என்ன கம்பெனி பாய்? இது
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீட்லோ.
ஜீட்லோ.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவா ஐட்டம் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஜீட்லோ இது எல்லாம் நிறைய செருப்பு வருதுல்ல பாய்.
ஆமாம், ஜீட்லோ
இந்த கம்பெனி செருப்போட குவாலிட்டி எப்படி பாய்? பி ஆ ஆ ஆ
குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கஸ்டமர் அதான் விரும்புகிறாங்க. அதனால நம்மளுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து
யூயூஎஃப்ல ஸ்டால் போட்டிருக்கீங்க நீங்களாம்.
ஆமாம், யூஎஃப்ல ஸ்டால் போட்டிருக்கோம்.
இது எக்ஸிபிஷனில் வச்சு போட்டிருக்கீங்க, ஸ்டால் போட்டிருக்கீங்க
நம்மளோடது கேஐசிஎல் கம்பெனியோட பிராண்டு தான் இது எல்லாமே.
அப்படிங்களா?
ஆமாம்,
இது இது ரேட் எப்படி பாய் உங்களுக்கு? மற்ற பிராண்டு விகேசி இது மாதிரி பேரகான் இந்த மாதிரி பாட்டா இந்த மாதிரி கம்பெனியோட போட்டி போடும்போது இது எப்படி உங்களுக்கு வருது? குவாலிட்டி ரேட்டு
விகேசியில் உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி எம்ஆர்பி இருந்துச்சுன்னா நம்ம அவங்களுக்கு ஈக்குவலாக தான் நம்மளும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
குவாலிட்டி எப்படி? குவாலிட்டி வைஸ் ஆ
குவாலிட்டி வந்து சூப்பராகவே இருக்கும். அவங்களும் சேம், அவங்களோட குவாலிட்டி நம்மளோட எல்லாமே ஒன்றா தான் இருக்கும்.
ஆ
ஏன்னா நம்ம பெஸ்ட்டாக கொடுக்குறோம். அதனால
ஆ ஓகே பாய். இன்ஷால்லா. இது வந்து எப்படி உங்களுக்கு?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோடிஸ் பிராண்டுங்க.
ஜோடிஸ் பிராண்டு இது வேறையா?
ஆமாம், இது வேறு பிராண்டு.
இது
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிஓ ஐட்டம்.
பிஓ ஐட்டனா இதோட ப்ராடக்டோட?
லைக் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக நம்ம விகேசி வாக்கரோலாம் இருக்கு இல்லைங்களா, சேம் அதோட அதோட குவாலிட்டி அதோட ப்ரைஸிங்கு எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓ ஆமாம் பாய், குவாலிட்டி இது.
புது பிராண்ட் இது
சரி பாய். இது என்னது? ஜோ டி ஜோடிஸ்.
ஜோடிஸ். ஆமாங்க,
ஜோடிஸ் அது. இப்போ இதை வாங்குறதா எங்கே வாங்கினோம் நாங்கள்?
இது சென்னையில் எல்லா கடையிலையுமே கிடைக்கும். மேக்ஸிமம் எல்லா ரீட்டைல் கடையிலையுமே வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
கிடைக்கும் மேக்ஸிமம் எல்லா கடையிலையும் ரீட்டெயிலில் பண்ணுறீங்க.
ஆமாங்க,
ஜோடிக்ஸ் ஓ காட்டுங்க.
இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஹீல் யூஸ் பண்ணுவாங்க.
ம்
அவங்களுக்கு நம்ம இதுலேயே குஷன் கொடுத்துருக்கோம்.
ம்
நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இது புது மாடலு.
இது புது மாடலா? அது
ஒவ்வொன்றும்
லேடிஸ் ஐட்டம் நல்லாயிருக்கும், குவாலிட்டிஸ் இருக்கும்.
இது பொண்ணுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மாடல் பிடிக்கும்.
ம் சரி சரி.
கொஞ்சம் பிரிண்டிங்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஜோடிக்ஸ் இது வந்து ஒரு எத்தனை வருஷம் ஆச்சுப்பா இதோட?
இதை கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆகுது.
சென்னை ஃபேக்ட்ரியா அது?
கோயம்புத்தூரில் இருக்குது.
கோயம்புத்தூரில் இருக்குது.
ஆமாங்க, கோயம்புத்தூரில் தான் இருக்குது எல்லாமே. கோயம்புத்தூர்லேருந்து இங்கே சென்னை ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
உங்கள் ஃபோன் நம்பரு
ஆ இருக்கு.
தரீங்களா? பார்த்துங்க. இதோட ஃபோன் நம்பர் நம்ம இன்ஸ்டால் பண்ணிவிடுவோம், உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஜோடிஸ் வேணும்னா அப்படியே
இப்போ ஹோல்சேலில் வாங்கி தந்துடுவீங்க? ஹோல்சேல் தந்துடுவீங்க.
ஹோல்சேலில் ரீட்டைல் எல்லாருக்கும் கொடுக்கலாம். நம்ம எல்லா ரீட்டைல் கடைகளுக்கும் கொடுக்கலாம்.
ம் அதான் ஹோல்சேலாக கொடுத்துருவீங்க.
ம் ஜோடிஸ் தேவைப்பட்டுச்சுன்னா என் நம்பர் வேணாலும் நோட் பண்ணிக்கலாம்.
ஆ சொல்லுங்கள்.
Seven nine zero four nine six
கொஞ்சம் கொஞ்சம் seven nine zero four nine six five nine four five.
four nine six five nine four five
இன்னொரு வாட்டி சொல்லுங்கள் பாய்.
seven nine zero
Seven nine zero four nine six five nine four five.
four nine six five nine four five.
உங்கள் பேர் பாய்?
Salman.
Salman பாய். அவன் முகத்தை காட்டக்கூடாதுனால காட்டல. அவர் சொல்கிறத நாங்கள் அப்படியே இது பண்ணியிருக்கோம், பார்த்துங்க. இது வந்து இதை உங்களை கான்டாக்ட் பண்ணுறது எங்கே சார் வரணும்?
Phone contact பண்ணாலே போதும்.
சென்னையில்
சென்னையில் நம்ம வடபழனியில் தான் இருக்கோம்.
வடபழனி தான் இருக்காங்க. ஃபோன் பண்ணிட்டு போயிடுங்க இன்ஷா அல்லாஹ்.